இதை நான் கிடைக்க வேண்டிய விஷயம் அவனை ஒரு நாளான சித்திரவதை பண்ணியிருக்கான் இந்த சமூகம் ஒவ்வொரு நாளாக அவனை சித்திரவதை பண்ணியிருக்கீங்க ஒவ்வொரு நிமிஷமும் சித்திராவதை பண்ணியிருக்கீங்க யார் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை யார் நாங்கள் இத்தனை வயசுக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் எங்கள் கஷ்டத்தான் காணுவோம் ஏன் அவளை என்ன ஓதிக்கிறீங்க யாருக்கும் அவளை கிட்ட இல்லையே அந்த புண்ணைக்கு யாராவது பக்கத்தில் இருந்திருந்தா இப்படி பண்ணி நின்றுருக்க மாட்டோம் இன்னைக்கு சமசை வந்து போன குட் குட்டஸ் பேட்டஸ் புள்ளைகளுக்கு முதல்ல போச படிச்சு கொடுங்க பொம்பளை புள்ளையோ ஆம்பளை குட் குட்டஸ் பேட்டஸ் சொல்லி கொடுங்க ஸ்பீக்கப் பண்ணுங்க யாராவது தப்பா பயன்படுத்த பாக்குறாங்களோ அறைய புள்ளி கொடுங்க புள்ளையில தைரியமா வளங்க வாய மூடு சொல்லாத வெளியே சொல்லாதன்னு சொல்லி பழக்காதீங்க சொல்லி பழக்கி பழக்கி தான் இந்த புள்ள இப்படி போச்சு ஒரு தாயிட வேதனை இன்னும் எத்தனை தாய்மார் வேதனை பண்ண போறீங்க எத்தனை தாய்மார் அட போறீங்க தைரியமா பேசுங்க தைரியமா பேசுங்க பிள்ளைங்களை அடிக்க சொல்லி கொடுங்க கராத்தே கத்து கொடுங்க உதைக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க இந்த நாய்களுக்கு அதுதான் சரியான தண்டனை மானத்தை மானமா மானத்தை வாங்க நடு தெருவுல மானத்தை வாங்குங்க அப்பதான் இந்த மாதிரி நாய்கள் திருந்தும் உங்களுக்கு என்ன தேவை படிக்கிற பட்டாம்பூச்சி மாதிரி பதினஞ்சு வயசுக்குள்ள அதுகிட்ட என்ன தேவை உங்களுக்கு இருந்துச்சு வீட்டுல பொண்டாட்டி மாதிரி இல்லையா எதுக்கு கை வைக்கிறீங்க எல்லா அப்பா அம்மாரு நல்லா கேள்வி கேக்குறேன் எல்லா அப்பா அம்மாரும் தெரிஞ்சுக்கோங்க எல்லா அம்மா தெரிஞ்சுக்கோங்க நம்ம பெண்கள் கிட்ட எப்படி வளர்க்கணும்னு புள்ளைய நல்லபடியா இப்ப இருந்தே வளங்க அப்ப எல்லா அப்பா மாறும் எல்லா அப்பா அண்ணா மாறும் திருந்த சமூகம் திருந்தும் இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது இந்த மாதிரி நாய்கள் உருவாகாது இது ஒன்று இல்ல இன்னும் பல பல இருக்கு ஆனா இப்ப இதுதான் வெளியே வந்திருக்கு வித்யாவுக்கு அப்புறம் நாங்க போராடுறது இதுக்காக போராடுறோம்